ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஏழு அத்தியாயம் ஒன்பது. பிரகலாதர் பகவான் நரசிம்மரை சாந்தப்படுத்துதல் என்னும் தலைப்பில் பதம் இருபத்தி ரெண்டு. சத்வம் ஹி நித்ய விஜிதாத்ம குணஸ்வதாம்னா காலோ வசீகிருத விஸ்ருஜ்ய விசர்க சக்திஹி சக்ரே விஸ்ருஷ்டம் அஜயேஸ்வர ஷோடசாரே நிஷ்பீட்யமானம் உபகர்ஷ விபோ பிரபன்னம். ஒன் பை ஒன் மீனிங்ஸா. அந்த ஒருவர் எவர் தமது புருஷக்தியின் வாயிலாக இந்த ஜடக உலகிலுள்ள துன்பங்களுக்கெல்லாம் காரணமான பௌதீகமானதை படைத்தாரோ அந்த ப பரமபுருஷ பகவான். துவம் நீங்கள், ஹி உண்மையில், நித்திய நித்தியமாக, விஜிதாத்ம வெற்றி கொண்ட, குண யாருடைய அறிவுத்திறன், ஸ்வதாம்னா உங்களுடைய பிரத்யேகமான ஆன்மீக சக்தியினால், கால படைத்து அழிக்கும் கால தத்துவம், வசீகிருத உங்களுடைய கட்டுப்பாட்டின் கீழ் கொண்டு வரப்பட்ட, விஸ்ருஜ்ய எதனால் எல்லா விளைவுகளும், விசர்க காரணங்களும், சக்தி சக்தியும், சக்கரே காலச்சக்கரத்தில், விஸ்ருஷ்டம் எரியப்பட்டு, அஜயா உங்களுடைய புறசக்தியான தமோகுணத்தினால், ஈஸ்வர பரம ஆளுநரே, சோடசாரே பதினாறு பதினாறு ஆரக்கால் பஞ்சபூதங்கள், பத்து புலன்கள் மற்றும் புலன்களின் தலைவனான மனம், நிஷ்பீட்டியமானம் அந்த சக்கரத்தின் கீழ் நசுக்கப்பட்டு, உபகர்ஷ உங்களுடைய தாமரை பாதங்களின் புகலிடத்திற்கு, விபோ பரமபுருஷரே, பிரபன்னம் உங்களிடம் பூரண சரணாகதி அடைந்துள்ள. டிரான்ஸ்லேஷன். பகவானே, நீங்கள் பதினாறு பகுதி பொருட்களையுடைய இந்த ஜட உலகை படைத்திருக்கிறீர்கள். ஆனால் அவற்றின் பௌதீக குணங்களுக்கு தாங்கள் அப்பாற்பட்டவர். அதாவது இந்த பௌதீக குணங்கள் உங்களுடைய முழு கட்டுப்பாட்டில் உள்ளது. இவற்றினால் நீங்கள் ஜெயிக்கப்படுவதே இல்லை. ஆகவே கால தத்துவமானது உங்களுடைய பிரதிநிதியாகும். பகவானே, உங்களை யாராலும் வெல்ல முடியாது. ஆனால் என்னை பொறுத்தவரை காலச்சக்கரத்தினால் நான் நசுக்கப்படுகிறேன். ஆகவே நான் உங்களிடம் பூரண சரணாகதி அடைகிறேன். அன்புடன் தங்களுடைய தாமரை பாதங்களில் எனக்கு பாதுகாப்பளித்து அருள்வீர்களாக. பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். பௌதீக துன்பமாகிற சக்கரம் கூட பகவானின் ஒரு சிருஷ்டியே. ஆனால் அந்த பௌதீக சக்திக்கு பகவான் கட்டுப்பட்டவர் அல்ல.
மாறாக பகவானே அந்த பௌதீக சக்தியை கட்டுப்படுத்துகிறார். ஆனால் ஜீவராசியாகிய நாம் அதன் கட்டுப்பாட்டில் இருக்கிறோம். நம்முடைய உண்மையான ஆதார நிலையை ஜீவேர ஸ்வரூபகய கிருஷ்ணேர நித்யதாசா நாம் விட்டுவிடும் பொழுது பரமபுருஷர் ஜட சக்தியையும் பந்தப்பட்ட ஆத்மாவின் மீதான அதன் ஆதிக்கத்தையும் படைக்கிறார். ஆகவே பரமபுருஷராகிய அவரால் மட்டுமே ஜட சக்தியின் கடுமையான தாக்குதலிலிருந்து பந்தப்பட்ட ஆத்மாவை விடுவிக்க முடியும். மாம் ஏவயே பிரபத்யந்தே மாயாம் ஏதாம் தரந்திதே. புறசக்தியான மாயா சக்தி பந்தப்பட்ட ஆத்மாக்களின் மீது தொடர்ந்து மூன்று வகையான துன்பங்களை சுமத்தி வருகிறது. எனவே முந்திய ஸ்லோகத்தில் பிரகலாதர் ஆகவே உங்களை தவிர வேறு யாராலும் என்னை காப்பாற்ற முடியாது என்று பகவானிடம் வேண்டினார். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஏழு அத்தியாயம் ஒன்பது பிரகலாதர் பகவான் நரசிம்மரை சாந்தப்படுத்துதல் என்னும் தலைப்பில் பதம் இருபத்தி இரண்டுடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ்க்கு ஜெய். ஸ்ரீல பிரபுபாதுக்கு ஜெய்.